உங்களுடைய நட்சத்திரம் என்னன்னு எடுத்து நோட் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு பார்த்துட்டு நான் படிச்சுட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சரிங்களா? இன்னைக்கு 27 நட்சத்திரங்களும் சூட்சமத்தை இயக்குவது எப்படி, 27 நட்சத்திரங்களை கையாள்வது எப்படி, 27 நட்சத்திரத்தின் மூலம் நம்ம வந்து எப்படி நம்ம வெற்றி பெறுவதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஜோதிடத்தில் வந்து பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அந்த பஞ்ச அங்கங்களில் ஒன்று தான் வந்து நட்சத்திரம். பஞ்ச அங்கம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இதுதான் நம்ம வந்து பஞ்ச அங்கங்கள்னு சொல்லுவோம். அந்த பஞ்ச அங்கங்களுள் ஒன்றான வந்து நட்சத்திரம் அப்படின்ற விஷயத்தான் நான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன் நான் வந்து இந்த நட்சத்திரத்தை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, நட்சத்திரங்கள் வந்து பொதுவாக வந்து சரத்தன்மை கொண்டது, அதாவது நிலைத்த தன்மை உடையது. ஆனால் கிரகங்கள் வந்து அப்படி கிடையாது, சுழற்சியில் இருக்கும், ஒரு ஸ்திரத்தன்மை கொண்டது. சரிங்களா? சரி, அதனால தான் வந்து நான் வந்து நட்சத்திரத்தை வந்து எப்படி கையாளுன்ற ரகசியத்தை சொல்லிக் கொடுக்க போகிறேன். எல்லாரும் பார்த்துட்டு இருக்க நேயர்கள்லாம் வந்து ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டபுள் டேக் பண்ணிட்டு கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு உற்றார் உறவினர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். சரிங்களா? சரி, ஓகே. மொத்தம் வந்து 27 நட்சத்திரங்க இருக்குங்க. மொத்தம் வந்து 27 நட்சத்திரம் இருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இல்லைங்களா? இந்த 27 நட்சத்திரத்தையும் நான் உங்களுக்கு ஒரு கிளாஸ் எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி இன்னைக்கு ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு நான் கொடுக்க போகிறேன். முழு டீட்டெயில்ஸாக கண்டென்ட்டாக பல அதிநுட்பமான விஷயத்தை வந்து நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். எல்லாரும் பார்த்துட்டே இருங்க. நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, டைமு, பிறந்த இடம் எல்லாமே முழுமையாக போடுங்க. நான் உங்களுக்கு பார்த்துட்டு பின்னாடி நான் எல்லாம் சொல்ல போகிறேன். அது இல்லாமல் பின்னாடி உங்களுக்கு வந்து கோவில் சார்ந்த பரிகாரங்கள்லாம் வந்து நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். எல்லாம் பார்த்துட்டே வாங்க. சரிங்களா? நாம் வந்து 27 நட்சத்திரத்தில் ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது வந்து 9 கிரகங்களில் 9 கிரகங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த 9 சூரியன் இருக்கு, சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த 9 கிரகங்களில் இதில் வந்து அஸ்வினி வந்து கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரம். பொதுவாக நம்ம கேதுன்னா என்ன சொல்லுவோம்? நாணக்காரகன், பேரறிவு, ஓகேங்களா? இயற்கை சார்ந்த விரும்பிகள், ஆன்மீகவாதிகள், இப்படியெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த நட்சத்திரத்தெல்லாம் இயக்குங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள்லாம் நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது சார்ந்த பலனை நாம் வந்து அனுபவிக்க முடியும். சரிங்களா? அதை நம்ம எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக அஸ்வினினா குதிரை சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நம்ம போய் வர்றது. இப்போ குதிரை சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நம்ம போய் வரும்போது நம்ம அஸ்வினி நட்சத்திரம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி குதிரை வளர்ப்பவருக்கு நீங்கள் உதவலாம், குதிரைக்கு வந்து உணவு கொடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து உச்சியை குறிக்கும் இடங்கள் எல்லாமே நம்ம வந்து அஸ்வினியோட தொடர்புடையது தாங்க. உச்சியை குறிக்கும் இடங்கள் எல்லாமே அஸ்வினி தான். அப்போ உச்சியை குறிக்கும் இடங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இப்போ நம்ம மனிதர்கள் இருக்குன்னா நமக்கு தலைப்பகுதி வந்து உச்சி. இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுடைய மொட்டை மாடி வந்து நமக்கு உச்சியாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கொடிக்கம்பம் இருக்குதுன்னா அதனுடைய உச்சி வந்து கொடி பறக்கிற இடமா எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ மலை இருக்குதுன்னா அதனுடைய உச்சி வந்து மேல் பகுதி இல்லைங்களா? இந்த மாதிரி உச்சி சார்ந்த இடங்களுக்கு நம்ம சென்று வந்தாலும் இந்த நட்சத்திரம் வந்து நமக்கு இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தர்பை புல் இருக்குது பார்த்தீங்களா? தர்பை புல் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே நமக்கு அஸ்வினி காரகத்தில் தான் வரும். அதே மாதிரி தலைக்கு வைக்கக்கூடிய பொருட்கள், இப்போ தலைக்கு என்னென்ன பயன்படுத்துகிறோம்? பேண்டு பயன்படுத்துகிறோம், ஏர்பென் பயன்படுத்துகிறோம், சீப்பு, இந்த மாதிரி தலைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி முந்திரி தொடர்புடைய விஷயங்கள், இப்போ முந்திரி தோட்டம் இருக்கலாம், இப்போ முந்திரி விற்பவர் இருக்கலாம், முந்திரி வைத்திருக்கக்கூடிய இடமா இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினியை வந்து ஒரு சுட்டி காட்டக்கூடிய இடம். இந்த மாதிரி இடத்துங்கெல்லாம் உங்களுக்கு போயிட்டு வந்தால் கேதுனுடைய காரங்கள், இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய காரங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சு அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு பன்மடங்கு பெருக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? நான் போர்டில் எழுதி போடுறது எல்லா எழுத்துலாம் உங்களுக்கு கிளியராக இருக்கா, தெரியுதா? சாட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் நீங்கள் என்ன இதில் பிறந்திருக்கீங்க, டேட்டு, நட்சத்திரம், ஆயுஷ்மான், நாமயோகம் எல்லாமே வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு போட்டுங்கிறத பார்த்துட்டு எல்லாருக்கும் வந்து பதில் சொல்ல போகிறேன். சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் வந்து பரணி. இப்போ நம்ம வந்து முதல் நட்சத்திரம் வந்து பார்த்துட்டோம், எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், கிளியராக இருந்துருச்சு. யாராருக்கு வந்து இந்த நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்ததாக வந்து இரண்டாவது நட்சத்திரம் வந்து நம்ம பரணி நட்சத்திரத்தை வந்து பார்க்க போகிறோம். இப்போ பரணி என்பது வந்து 9 கிரகங்களில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். சரிங்களா? சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ பரணினா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு தொடர்புடைய இடங்கள் எல்லாமே நான் வந்து இந்த பரணி நட்சத்திரம் தான் சுட்டி காட்டும். இப்போ நெருப்புனா வந்து ஒரு
நாமத்தை எப்படி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை யார் யாரெல்லாம் ஆக்டிவேட் பண்ணால் நல்லது, அதை கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா
ஓகேங்க குருஜி. சரிங்க குருஜி, சொல்கிறேன். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தை வந்து யார் யாரெல்லாம் இன்னும் வந்து இயக்கணும், இன்னும் அட்வான்ஸான நல்ல பலன்கள்லாம் அனுபவிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து 27 நாமயோகங்களில் இந்த குறிப்பாக ஆயுஷ்மான், துருவம், சித்தம் நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களாக வந்து இந்த நட்சத்திரத்தை இயக்குனீங்கன்னா, ஓகே குருஜி.
எழுதி போடுங்க.
நாமயோகத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த 3 நாமயோகத்தில் பிறந்தவங்க வந்து இயக்குனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு மேம்பட்ட ஒரு பலனை வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கரணத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பத்திரை கரணம்.
ராசியின் அடிப்படையில் இப்போ வந்து உதாரணத்துக்கு கும்பராசி,
ஓகேங்க. குருஜி.
ஒரு மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம் வருது.
ஆமாங்க குருஜி.
அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க. அது ராசியின் அடிப்படையில் சொல்லலாம்.
சரி, ஓகேங்க குருஜி. இப்போ ராசியின் அடிப்படையில் பார்த்தோம்னா உங்களுடைய ஓகே குருஜி.
ஏதாவது கட்ட போட்டு காட்டுங்க. அப்படி எழுதுனா அதை சுற்றி போடுவாங்க, கவராங்க.
உங்க கவர் ஆகலைங்களா?
ஆமாம், ஆகுதா?
ஆகுது.
ஆ சரி சரி.
எல்லாருக்கும் போர்டு தெரியுதுங்களா? சார்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் எழுதக்கூடிய எழுத்தெல்லாம் உங்களுக்கு கிளியரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சார்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த 1 மினிட். ராசியின் அடிப்படையில் தெரியாது.
மிதுனத்துக்கு 11 அப்படி போடு போட்டு.
இப்போ ராசியின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மிதுனம் வச்சிங்கன்னா இதுக்கு 11ஆம் படம். இந்த மாதிரி இடங்களை நம்ம இயக்கினாலும் இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து பலமா இயங்க ஆரம்பிக்கும். அப்படி பலமா
11ஆம் பாவத்தைன்னா லாபஸ்தானம்.
லாபஸ்தானம் சேம்.
11 மேஷம்.
3 4 5 6 7 8 9 10 11, 11, சாரி மேசம்.
மிதுனத்துக்கு 11 வந்து மேஷம்.
இப்போ 11ஆம் பாவம் வந்து நண்பர்கள் இல்லைங்களா, சேமிப்பு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இதன் வழியில நீங்கள் வந்து அதிகப்படியான யோகத்தை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது நட்சத்திரம் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். போர்டு எல்லாம் கிளியரா இருக்கா? யாராவது பதிவு பண்ணுங்க.
ஓகே, அடுத்த நட்சத்திரம்.
ஓகே ஓகே, சரி.